பிரணவ தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரணவா அப்படின்னாக்கா நம்ம பிரணவம், நம்ம என்ன பண்ணுவோம், மூச்சு பயிற்சி பண்ணுறோம், பிரணவ தேகம் பண்ணுறோம். இது எல்லாமே ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா காயக்கல்பமாக அமைந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் ரொம்ப சிம்பிளாக நம்ம முன்னோர்கள் உப்பை வச்சு நம்ம செய்யக்கூடிய தியானம், உப்பும் ஜாதிக்காயும், கோயில் வாசல் கருவாசல் மாதிரி இது வந்து இந்த வாசல் உள்ளே இருக்கக்கூடிய லிங்கம் ஆடிக்கொண்டிருக்கும், அதில் தான் தங்கம் அடங்கியிருக்கிறது. ஸோ அந்த தங்கத்தை நம்ம மீட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மீட்டை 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 உங்களுடைய ஆழ் மனதில் ஆழ் நிலை சக்தி உருவாக ஆரம்பிச்சுங்க. இது பல பேருக்கு போனாக்கா பல பேர் நல்லா இருப்பாங்க. சோம்பல்லே நிறைய பேர் வந்து விழுந்து விழுந்து செத்துட்ருக்காங்க. முடிஞ்சிடும், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அந்த எண்ணமே இருக்காது. இதை எப்படியே பார்த்துருவோம், இதை முடிச்சிருவோம் நான் அப்படின்ற அந்த சுறுசுறுப்பு வந்துடும். ஏன்னா பிரணவ தேகம் இல்லையா. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறதுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வேணும். அதேமாதிரி உடம்புக்கு மிகப்பெரிய ஒரு சத்து தேவை, ஒரு மினரல்ஸ் தேவை. ஒவ்வொரு பொருள்லேருந்து ஒவ்வொரு சக்தி நமக்கு கிடச்சிட்டே இருக்கும் உடம்புக்கு. அப்படி தான் இறைவன் நமக்கு கொடுத்த, கடல் அன்னை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு தாது சத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா உப்பு. உப்பு மாரி ஒரு பெரிய ஒரு சக்தி இல்லவே இல்லை. அவ்வளோ பெரிய மகா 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 சக்தி. இது வந்து தெரியல, நம்ம சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்றோம், அதான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம், அது இல்லைன்னா எந்த உணவுமே ருசிக்காது, நம்ம அதை புசிக்க முடியாது. ஏன் காரணம், எதுக்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணம் தியானம். இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது 4:30 to 5 நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு டைம் சொல்கிறாங்க. நீங்கள் 4:30 to 5 இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து அக்காமலேட் ஆகிற நேரம். ஸோ நம்ம அந்த நேரத்தை எழுந்திரிச்சு கல் உப்பை வச்சு நம்ம மிகப்பெரிய ஒரு தியானம் பண்ணோம்னா காரிய சித்தி, மிகப்பெரிய ஹெல்த்து, மிகப்பெரிய வெல்த்து, எண்ணிய காரியம், நம்ம என்னென்னலாம் வந்து செய்யணும்னு நம்ம ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் ஆகிறது. நமக்குன்னு ஒரு உயிர் சத்து இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால தான் அந்த தாது சத்துன்னு சொன்னேன். அது மட்டும் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா இந்த உலகத்தில் சாதிக்க முடியாது எதுவுமே கிடையாது. பிரணவ தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரணவா அப்படின்னாக்கா நம்ம பிரணவம், நம்ம என்ன பண்ணுவோம், மூச்சு பயிற்சி பண்ணுறோம், பிரணவ தேகம் பண்ணுறோம். இது எல்லாமே ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா காயக்கல்பமாக அமைந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் ரொம்ப சிம்பிளாக நம்ம முன்னோர்கள் உப்பை வச்சு நம்ம செய்யக்கூடிய தியானம், உப்பும் ஜாதிக்காயும். ரெண்டு ஜாதிக்காய் சொல்லவே தேவையில்லை, எப்பொழுதுமே அது வந்து அது ஒரு மேஜிக்கல் ப்ராடக்ட். ஸோ என்ன பண்ணுறோம், கல்லுப்பை நம்ம ஒரு தடவை யூஸ் பண்ணுற கல்லுப்பை நம்ம திருப்பி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஜாதிக்காய் அப்படியே வச்சுக்கலாம். ஜாதிக்காய் மட்டும் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம அந்த யூஸ் பண்ணுற கல்லுப்பை என்ன பண்ணுறது அப்புறம் சொல்கிறேன். நல்லா கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க, ஒரு விரிப்பு போட்டுக்கோங்க. எந்த ரூமில் இருந்தாலும் சரி, இல்லை மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, அழகாக முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு கையில் மட்டும் அந்த கல் உப்பு இப்படி கல் அள்ளி ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் அள்ளி கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. யாராவது வீட்டில் இருந்தாங்கனாக்கா ஒரு ஜாதிக்காய் மேலே உப்புக்கு மேலே வச்சுட்டு கண்ணை மூடி ஓம் என்ற பிரணவத்தை சொன்னாலே போதுமான விஷயம். ஓம் இந்த ஓம் நிறைய நான் அடிக்கடி சொல்லுவேன். ஓம்ங்கிற மிகப்பெரிய மகா மந்திரம், அது ஒரு பெரிய மருந்து. உடலுக்கு 8 திக்குலேருந்து சரி உங்களுக்கு அப்படியே வாரி எட்டு நம்ம மேக்னெட் மாதிரி நம்ம உடம்புக்கு வரும். அதேமாதிரி ஒரு பெரிய 360 டிகிரிலையும் நமக்கு பிரணவ பூர்ணத்தை வந்து கொடுத்துரும் உள்ளார. அப்போ தான் நம்ம வந்து ஒரு தேஜஸ் நிலையை அடைவோம். மிகப்பெரிய காயக்கல்பம், மிகப்பெரிய பிரணவ மந்திரம், மிகப்பெரிய வந்து மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு இருக்கோ அத்தனையுமே இது ஒன்றுக்குள்ளே அடங்கிறது. சிம்பிளாக அந்த உப்பு தானம். கைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது மிகப்பெரிய எல்லா உறுப்புகளுக்கும் தேவையானது அப்படியே இருக்கக்கூடிய சக்தி. அதனால தான் ஹீலிங் ஹேண்ட்ஸ் அப்படிங்கக்கூடிய விஷயமே சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உப்பை கையில் வச்சுக்கிட்டு ஜாதிக்காய் ரெண்டு எடுத்துகிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கோங்க, போதும். ஓம் பிரணவ மந்திரத்தை ஜஸ்ட் அப்படியே முணுமுணுத்தாலும் சரி, ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு சவுண்டு, இந்த அதிர்றதுக்காக ஃபஸ்ட்டு ஓம், அவ்வளோதான். ஒரு கோயிலில் டங் அப்படின்னு மணி அடித்த மாதிரி. இப்போ பிரணவம் சுற்ற ஆரம்பிச்சிடும். T20 area கேலக்சிலேருந்து சக்தி எவ்வளோ ஆரம்பிச்சிடும். ஒரு 2 to 3 minutes அவ்வளோதான். பக்கத்தில் சொம்பில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த உப்பை ஃபுல்லாக உள்ளே கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஜாதிக்காயை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, அது ஒன்றும் கெட்டு போகாது. இந்த தண்ணியை மட்டும் கரைச்சி சாக்கடையில் ஊற்றிடுங்க. இதை மட்டும் நீங்கள் செய்ய போகிறீங்க, அவ்வளோதான், சிம்பிள். இதில் என்ன கம்பசூத்திரம் இருக்குது, இதில் என்ன இப்போ உங்களுக்கு பெரிய இருக்குது? 4 to 5 நம்ம எழுந்திரிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஏழை தான். எழுந்திரிச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உட்கார போகிறீங்க. குளிக்கணுங்க கூட நெக்ஸ்ட்டு, ஏன்னா நேச்சுரல் குளியலே ஆட்டோமேட்டிக்காக நடக்க போகுது. குளிச்சுட்டு செஞ்சாலும் ஓகே தான், ஓகேங்களா? சில பேர் குளிக்கிறதுக்கு எழுந்திரிச்சு அலுப்படுத்திக்கிட்டு செய்ய மாட்டேங்கிறாங்க. ஸோ மனம் சுத்தமாக இருந்தால் போதும், ப்ரஷ் பண்ணிவிடும் அவசியம். ஏன்னா பிரணவம் வந்து நம்மளோட உள்ளார நீங்கள் சொல்ல சொல்ல உள்நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பெல்லு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து அழுக்கு இருக்கக்கூடாது அங்கே. ஸோ அப்போ தந்தை சுற்றி பண்ணிவிட்டு நீங்கள் ஓம் சொல்லும் போது அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? கோயில் வாசல் கருவாசல் மாதிரி இது வந்து இந்த வாசல் உள்ளே இருக்கக்கூடிய லிங்கம் ஆடிக்கொண்டிருக்கும், அதில் தான் தங்கம் அடங்கியிருக்கிறது. ஸோ அந்த தங்கத்தை நம்ம மீட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மீட்டை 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 உங்களுடைய ஆழ் மனதில் ஆழ் நிலை சக்தி உருவாக ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் நீங்கள் நினைக்கிற காரியம் கண்டிப்பாக கேலக்சிக்கு போய் சக்ஸஸ் டிக் சாங்ஷன் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் ஜெயிச்சவங்களுடைய ஃபார்முலா. காலையில் ஏந்திரிக்க சொல்லுவாங்க பெரிய பெரிய ஜெயிச்சவங்களாம், அதிகாலை எழுந்தவர்கள் தோற்றதில்லை. அதிகாலை ஏந்திரிக்கிறதுல வந்து அவங்க மைண்ட் இருக்கும், இது செய்யணும் செய்யணும், அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. ஆனால் ஃபார்முலா இதுதான். அதாவது நம்ம நினைக்கக்கூடிய காலையில் அந்த ப்ரீஸ், அந்த நெட்வொர்க், அந்த பிரணவா, அந்த பிரணவ தேகம், அந்த சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமுமே நம்ம வாழ்க்கையை இணைக்க தொடங்க தொடங்கும், சரிங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கையில் ரெண்டையும் உப்பு கல் உப்பை வச்சுக்கணும். அதை ரெண்டு ஜாதிக்காய் மேலே வச்சு மூடிக்கோங்க. மெடிடேட் பண்ணி முடித்த பிறகு ஃபஸ்ட்டு ஓம் ஓங்காரத்தை சொல்லி முடிச்சு அதுக்கப்புறம் மனசுக்குள்ளே சொல்ல ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் கையில் இந்த உப்பு வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போயே உங்களுக்கே தெரியும் துடிப்பு, நாடி சுற்றி ஆகிறது நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முடித்த பிறகு ஜாதிக்காய் தண்ணியை டப்பாவில் போட்டு இந்த உப்பை தண்ணியில் கரைச்சி தண்ணியில் ஊற்றிடுங்க, மீன் சாக்கடையில் ஊற்றிடுங்க. ஸோ இப்படி பண்ண பண்ண நம்மளுடைய அந்த நாடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கரெக்டான பொசிஷனுக்கு வந்துடும். ஆடி அடங்கும் தேகம் நாடி துடிப்போடு முளர்ச்சியாக ஆரம்பிச்சிடும். சோர்ந்து போயிருக்கோம் இல்லையா, அதான் ஆடி அடங்குறது. நல்லா விளையாடினோட சோர்வாக உட்காந்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் பூஸ்ட் கொடுத்த மாதிரி டெய்லி இதை பண்ண பண்ண உங்களுடைய பேட்டரி சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி ஸோ சூப்பராகிடும் உங்களோட லைஃப். உங்களுடைய எண்ணம், ஒரு தைரியம், ஒரு சப்போர்ட், நான் ஜெயிச்சு வந்துடுவாங்கிற செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், இது எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். இது சாதாரண விஷயம் கிடையாது. முன்னோர்கள் செய்து கைகண்ட ஆண்ட மன்னர்களின் மிகப்பெரிய சூத்திரம் இந்த ஃபார்முலா. அசால்ட்டாக நினச்சிடாதீங்க. இது பல பேருக்கு போனாக்கா பல பேர் நல்லா இருப்பாங்க. சோம்பல்லே நிறைய பேர் வந்து விழுந்து விழுந்து செத்துட்ருக்காங்க. முடிஞ்சிடும், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அந்த எண்ணமே இருக்காது. இதை எப்பயே பார்த்துருவோம், இதை முடிச்சிருவோம் நான் அப்படின்ற அந்த சுறுசுறுப்பு வந்துடும். ஏன்னா பிரணவ தேகம் இல்லையா, அதான் கர்மா, ஆணவம், மாயா, இந்த மூணுமே அந்த ஒரு மனுஷனில் வந்து பார்த்திங்கன்னா பல பல டிவிஷனில் இருக்கும். கர்மா ஒரு 1000 இருக்கும், மாயா ஒரு 1000 இருக்கும். அதேமாதிரி பிரணவ தேகத்தில் வந்து இது பிரணவ தேகமாக மாறிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேலக்சியை தொட்டுட்டோம் அப்படின்னா நாம் வெற்றி பெற்ற மனிதன். அதனால் எந்த விதமான மாற்றம் கிடையாது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.